எல்லோருக்கும் வணக்கம் மக்களே. இன்றைக்கி எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான மீன் குழம்பு, மீன் வறுவல். இதுதான் மக்களே இன்றைக்கி எங்கள் வீட்டில் காலை உணவு. பாருங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. வாங்க சாப்பிட்லாம்.
எல்லோருக்கும் வணக்கம் மக்களே. ஃபஸ்ட்டு இது என்ன மீன் அப்படின்றத நான் வந்து சொல்லிடுறேன். மீன் குழம்பு வந்து பார்த்திங்கன்னா குத்துவா மீன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது கிராமப்புறத்துலலாம் பார்த்திங்கன்னா இந்த மீன் பேர் வந்து குத்துவா மீன். ஸோ குத்துவா மீன் குழம்பு. இந்த குத்துவா மீனில் வந்து முள், சின்ன சின்ன முள் வந்து நிறையா இருக்கும். மீன் வறுவல் வந்து பார்த்திங்கன்னா நவர மீன் வறுவல். ஸோ அது இருக்கு பார்த்திங்களா, 2 மீன் எனக்கு வச்சுருக்குறாங்க மீன் வறுவல். ஸோ நவர மீன் வறுவல், குத்துவா மீன் குழம்பு. இந்த மீன் குழம்புல எந்த காய்கறியுமே போடலை, மாங்காய் மட்டும்தான் போட்டிருக்காங்க. இந்த குத்துவா மீன் குழம்புல வந்து பார்த்திங்கன்னா மாங்காய், கத்தரிக்காய், முருங்கைக்காய் போட்டு வச்சோன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு, வேறு லெவலில் டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி இந்த குத்துவா மீனில் வந்து முள் வந்து நிறையா இருக்கும். அதனால் வறுவலுக்கு வந்து இந்த குத்துவா மீன் வந்து ஒரு உகந்த மீன் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா வந்து வீட்டில் வந்து சின்ன சின்ன பசங்க, குழந்தைகளுக்கெலாம் நம்ம வந்து மீன் கொடுக்குறோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்த மீன் நம்ம கொடுக்கவே கூடாது. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் சின்ன சின்னதாக அந்த முள் வந்து நிறையா இருக்கும். நீங்கள் பார்த்தீங்களா, அதை பாருங்கள், அந்த குழம்பு மீனில் தெரியுது பாருங்கள். ஸோ அதனால் நம்மளுமே சாப்பிடும்பொழுது வந்து பார்த்து தான் சாப்பிட்ணும். ஏன்னா வந்து தொண்டையில் அடைக்கிறதுக்கு, முள் குத்துறதுக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் இந்த குத்துவா மீனை பொறுத்த வரைக்கும் வறுவலுக்கு வந்து மோஸ்ட்லி வறுவல் செய்ய மாட்டாங்க. குழம்புக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நவர மீனுக்கு வந்தோன்னா, நவர மீன் குழம்புக்கும் அவ்வளோ அருமையாக இருக்கும், வறுவலுக்கும் அவ்வளோ அருமையாக இருக்கும். ஸோ நவர மீன் நீங்கள் குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள். சிம்பிளாக அதில் நீங்கள் அப்படி முருங்கைக்காய் மட்டும் அரிஞ்சு போட்டு வச்சிங்கன்னா அந்த முருங்கைக்காய் ஃப்ளேவருக்கும் இந்த நவர மீனுக்கும் அடடா அவ்வளோ அருமையாக இருக்கும். அதுவும் நவரையிலலாம் நீங்கள் வந்து கொஞ்சம் பெரிய சைஸ் மீன்லாம் வாங்கி நீங்கள் சமைச்சு சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், சும்மா கேக்கு மாதிரி இருக்கும். அப்படியே ஃபுல்லா வந்து அப்படியே சதையா இருக்கும். கொஞ்சம் பெரிய சைஸ் மீன்லலாம். அவ்ளோ அருமையா இருக்கும். நடுமுள்ளு தான் இருக்கும். சாப்பிட்றதுக்கு செம்ம சூப்பரா இருக்கும். ஸோ இதான் 2 மீனுக்குள்ள டிஃப்ரென்ஸு. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மீன் அவியல் நீங்க வந்து மீனவர் கிராமம் பக்கத்துலலாம் நீங்க நம்ம போய் பார்த்தோம்னா, அவங்க வீட்லலாம் வந்து நண்டு அவியல், இறால் அவியல், மீன் அவியல் அப்படின்ட்டு ஒரு விஷயம் பண்ணுவாங்க. ஸோ அது வந்து மீனவர்களுக்கு உள்ள ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா, அவங்களுக்கு வந்து மீன்கள், நண்டு, இறால்லாம் அதிகமா கிடைக்கிறதுனால, அவங்களுக்கு வந்து எப்ப பார்த்தாலும் ஒரு அவியல் வந்து செஞ்சு சாப்பிடுவாங்க. அந்த எங்க வீட்ல வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு அவியல் செய்வாங்க. அது எப்படின்றத நான் சொல்றேன். வெங்காயம், அப்புறம் வந்து பச்சை மிளகா, குறிப்பா வந்து இந்த கொத்தமல்லி இருக்கு இல்லைங்களா? ஸோ அந்த கொத்தமல்லி கொஞ்சம், அப்புறம் வந்து பூண்டு, தக்காளி இதெல்லாம் எடுத்து நல்லா மிக்ஸியில வச்சு நல்லா அரைச்சுப்பாங்கங்க. அத அந்த பேஸ்ட்ட வந்து எடுத்து வச்சுக்கிட்டு, ஒரு சின்ன கடாயில வந்து பார்த்தீங்கன்னா, கொஞ்சமா எண்ணெய் வச்சு, அதில வந்து அந்த பேஸ்ட்லாம் இருக்கு இல்லைங்களா? அதெல்லாம் போட்டு நல்லா வதக்குவாங்க. எனக்கு முழுசா அது எப்படின்னு தெரியல. நான் எங்க வீட்ல செய்யும்போது பார்த்துருக்கேன். அத தான் நான் வந்து சொல்றேன். ஸோ நல்லா வதக்கி அந்த பேஸ்ட்ல கொஞ்சம் தண்ணி ஊத்தி நல்லா கொதிக்க விட்டுருவாங்கங்க. ஒரு மாரி ஒரு கிரேவி மாதிரி இருக்கும். அதில இந்த மீன வந்து இந்த நவர மீன் இருக்கு இல்லைங்களா? ஸோ மீன் அவியல் வந்து நம்ம எந்த மீன்ல வேணாலும் அதிகமா இந்த சின்ன சின்ன முள்ளு இந்த இருக்கு இல்லைங்களா? இந்த குத்துவா மீன், அந்த மாரி மீன்ல வந்து நம்ம அவியல் செய்யக்கூடாது. மத்தபடி நடுமுள் இருக்கிற எந்த மீன்ல வேணாலும் நம்ம அவியல் செய்யலாம். அதுவும் இந்த சின்ன சின்ன மீன்லாம் இருக்கு இல்லைங்களா? நவரை இந்த மாதிரி இதுலலாம் நம்ம வந்து அவியல் செஞ்சு சாப்பிட்டோம்னா, அவ்வளோ அருமையா இருக்கும். ஸோ அந்த மீனெல்லாம் அந்த அந்த பேஸ்ட்ல அந்த கிரேவி மாரி வச்சுருக்காங்களா, அதில போட்டு நல்லா மீன் வெந்ததுக்கப்புறம் அதில குறிப்பா மஞ்சத்தூள் போடுவாங்கங்க. அப்படியே செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சு சாப்பிட்டோம்னா மீன் அவியல் வேற லெவல்ல இருக்கும். அற்புதமா இருக்கும். சரியான டேஸ்ட்டா இருக்கும். நீங்களும் உங்க வீட்ல வந்து மீன் அவியல் வந்து செஞ்சு பாருங்க. சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கும். அத விட பார்த்தீங்கன்னா, அந்த நண்டுலாம் பார்த்தீங்கன்னா, ஒரு மாதிரி வேற லெவல்ல எங்க வீட்ல செஞ்சு குடுப்பாங்க. எப்படின்னா, இதே மாரி ஒரு அவியல் ஸ்டைல்ல வந்து செஞ்சு குடுப்பாங்க. அத வந்து கண்டிப்பா இன்னொரு நாள் அத நான் வந்து ஒரு வீடியோவா மேக் பண்ணி நம்ம சேனல் பேஜ்ல போடுறேன். அண்டு மறக்காம நம்ம சேனல வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. அண்ட் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா, ஒரு 290 பேர் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. அவங்க எல்லோருக்குமே thank you for subscribe அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ஏன்னா அவங்க யாருன்னே எனக்கு தெரியாது. ஸோ நானும் பார்த்தீங்கன்னா, டெய்லியும் நான் வீடியோ போட்டுட்டு தான் இருக்கிறேன். பட் பார்ப்போம், கண்டிப்பாக ஒரு நாள் வந்து என்னோடய சேனலும் க்ரோத் ஆகும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ எனக்கு இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா, கண்டிப்பாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. அண்டு எனக்கு பர்சனலாக வந்து பார்த்தீங்கன்னா, இந்த நெறைய பேருக்கு வந்து நான் சொன்ன மாரி இந்த சின்ன சின்ன முள்ளு இருக்கும் இல்லைங்களா? இந்த குத்துவா மீன்ல இருக்கிற மாரி, அந்த மாரி மீன்லாம் வந்து நெறைய பேர் வந்து சாப்பிட மாட்டாங்க. என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முள்ளு நெறையா இருக்கும் அப்படின்ட்டு. எனக்கு ஆனா அந்த மாரி முள்ளு வந்து இருக்குது இல்லைங்களா? அந்த மாரி மீன்கள் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா, அது வந்து நல்ல சுவையா இருக்கும். அதே மாரி சில பேருக்கு வந்து பெருமீன்கள் சாப்பிடுறது தான் ரொம்ப பிடிக்கும். பெருமீன்கள் மீன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா, பெரிய பெரிய மீனா இருக்கணும். கிலோ கணக்குல வாங்கி அதில வெட்டுற அந்த பீஸே பார்த்தீங்கன்னா, பெரிய பெரிய பீஸா இருக்கும். அந்த மாரி தான் சில பேருக்குலாம் வந்து சாப்பிடுறதுக்கு வந்து பிடிக்கும். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த பெரிய மீன்கள் சாப்பிடுறத விட, இந்த பெரிய பெரிய மீன்கள வந்து சமைச்சு, அது கேக்கு மாரி எடுத்து சாப்பிடுறத விட, இந்த சின்ன சின்ன மீன்கள்லாம் இருக்கு பார்த்தீங்களா? குழம்புக்கும் சரி, வறுவலுக்கும் சரி அவ்ளோ டேஸ்ட்டா இருக்கும். என்ன பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா, இந்த பெரிய பெரிய மீன்கள் வந்து சாப்பிடுறத விட, இந்த சின்ன சின்ன மீன்கள் வந்து சமைச்சு சாப்பிடுறது தான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். என்னோட சேனல் பேஜ்லயுமே நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும். நெறைய மீன் குழம்பு வந்து நம்ம சேனல் பேஜில நம்ம வீடியோவா எடுத்து போட்டிருக்கோம். அத பார்க்கணும்னு நெனச்சீங்கன்னா, மறக்காம நம்ம சேனல் பேஜில போயிட்டு பாருங்க. அண்ட் கடல் மீன், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ஆத்து மீன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? நெறைய பேருக்கு வந்து ஆத்து மீன் சாப்பிடுவாங்க. சில பேர் வந்து கடல் மீன் சாப்பிட மாட்டாங்க. அந்த மாரி இருப்பாங்க இல்லைங்களா? ஸோ எனக்கு வந்து பர்சனலா வந்து பார்த்தீங்கன்னா, நான் 2மே சாப்பிடுவேன். கடல் மீனும் சாப்பிடுவேன். ஆத்து மீனும் சாப்பிடுற பழக்கம் உண்டு. அதிகமா வந்து பார்த்தீங்கன்னா, நான் வந்து கடல் மீன் சாப்பிடுற பழக்கம் எனக்கு உண்டு. Thank you for வாட்சிங். நன்றி மக்களே!